ஸ்ரீ நாராயணாய. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமம் நாமம் வரானே. ஸ்ரீ பகவத பக்தர்களுக்கு நமஸ்காரம். ஓம் நமோ நாராயணா. நமது வைஷ்ணவ சம்பிரதாய தேவாங்குல ருக்வேதிகளாகிய ஆசுரான சூத்திர கார்த்திகை மகரிஷி கோத்திரம் மரளியாளர் வம்சம் தென்கலை தீர்த்தவாசிகள் தாயதிக்க பாத்தியப்பட்ட குலதெய்வமாம் அருள்மிகு லக்ஷ்மி சமேத ஸ்ரீ வேட்றாய பெருமாள் சுவாமி திருக்கோவில் ஸ்ரீ அகப்பதியான ஸ்ரீமன் நாராயணன் பரம் யோகம் விபவம் அந்தர்யாமி அர்ச்சை என்ற நிலையிலே அடியாரின் துயர் தீர்க்க பக்த அவதாரங்களை எடுத்து அதில் ராம அவதாரத்திலே ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், சீத்தை, ஆஞ்சநேயர் ஆகிய சகிதமாய் சோரகை மலையை வலமாக வந்து வனவாசி எனும் புண்ணிய புதியிலே ஆலயமாக அமைத்து விஜயவருடம் ஐப்பசி மாதம் முதலாவது சம்பரோட்சமானது கும்பாபிஷேகம் நடந்தது. நித்திய பூஜை கைங்கரியங்கள் நடைபெற்று வருகின்ற இந்த தருணத்திலே 12 ஆண்டு நிறைவுற்று 13ஆம் ஆண்டு தொடக்கத்திலே இத்திருக்கோவில் புனராவர்த்தன திருப்பணிகள் பல மேற்கொள்ளப்பட்டு கருவறை விமானத்திற்கும் பஞ்சவர்ண கலாபங்கள் தீட்டப்பட்டு புதிய புள்ளியுடன் விளங்கும் இவ்வாலயத்திற்கு ஸ்ரீ வேட்டாய பெருமாளின் திருவுள பாங்கின்படி குருவருளும் திருவருளும் கூட்டி வைத்த நன்னாளாம் ஸ்வஸ்தி ஸ்ரீ நிகழும் மங்களகரமான விசுவாவசுவருடம் ஐப்பசி மாதம் 17ஆம் நாள் 3/11/2025 திங்கட்கிழமை சுக்கிலபட்சத்து திரையோதசி திதி உத்திராத நட்சத்திரம் நேத்திர ஜீவன் கூடிய சுபயோக சுவனத்தில் மகா சம்பிரோக்ஷ நடைபெறும் என்று ஸ்ரீ நமது ஹம்பி ஹேமகுல காயத்ரி பீடாதிபதி தேவாங்குல ஜெகத்குரு ஸ்ரீ பரமபூஜ்ய ஸ்ரீ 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 தயானந்த சுவாமிகள் முன்னிலையிலே நல்லாசியுடன் அவருடைய ஆண்டோர்களும் சான்றோர்களும் முக்கிய பிரமுகர்களும் வந்து பக்த பகவதிகளும் மகாஜனங்களும் கலந்து கொண்டு அடியார்கள் வாழ, அரங்கநாதன் நகர் வாழ்க, சடங்கோபன் தமிழ் வாழ்க, யாழ் நெறியுடன் தலைக்க, தேவாங்குளம் தலைக்க, உத்தமட்ச யாகசாலை சர்வசாதகம் தேவலஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீ சீனிவாச சாஸ்திரி அவர்த்தம் குழுவினரால் நற்ற ஹோமங்களும் நடைபெற்றிருப்பதால் பக்தாதிகளும் பெரியோர்களும் தாய்மார்களும் பொதுமக்களும் அண்ணன் தம்பிகளும் பெண் மக்களும் சம்பந்திகள் மருமகன் மருமகள் குடும்பத்தாரும் அனைவரும் சகிதமாக வந்திருந்து லட்சுமி சமேத ஸ்ரீ வேட்டாய பெருமாள் சுவாமியின் திருவிழா முன்னிட்டு கனவேற்றி பேரானந்த சுகவாழ்வு பெற வேண்டுமா என்பதை கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு நிர்வாகக் குழு. இவ்வாலயத்திலே விஸ்வக்சேனர் மற்றும் அயக்ரீவர், வராகமூர்த்தி, தன்வந்திரி மற்றும் சிவ விஷ்ணு துர்க்கை மற்றும் லட்சுமி அம்பாள் மூலவர் வேட்டாய பெருமாளும் தீபஸ்தம்பமும் புதியதாக ஆலயத்திலே கார்த்திகை மகரிஷி தேவாங்க குளத்திலே கார்த்திகை மகரிஷி பெருமான் அவர் இங்கே பிரதிஷ்டை செய்துள்ளது. மற்றும் ஆலயத்திலே பல தெய்வங்களும் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டு யாகசாலை பூஜையானது சனிக்கிழமை காலை முதலாக ஆரம்பித்து காலை 6 மணிக்கு மேலே கணபதி ஹோமம் ஆலயத்திலே கணபதி ஹோமம் செய்து 9 மணிக்கு மேலாக காவேரியிலிருந்து தீர்த்தம் அழைத்து வந்து மற்றும் 10 மணிக்கு மேலாக பிம்ப சுத்தி செய்வித்து பகல் 12 மணிக்கு மேலாக பூஜைகளும் செய்வித்து மாலை 4 மணிக்கு மேலாக திருவிளக்கு பூஜை மற்றும் வாஸ்து பூஜை செய்யப்பட்டு பூர்ணாகுதி செய்யப்பட்டு முதல் கால யாகமானது 6 மணிக்கு தொடங்கப்பட்டு 9 மணிக்கு இரவு 9 மணிக்கு பூர்ணாதி கொடுத்து பூஜை நிறைவு செய்திருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை காலை இரண்டாவது கால யாகம் 9 மணிக்கு தொடங்கப்பட்டு மதியம் 12 மணிக்கு கோபுரத்திலே கலசங்கள் ஸ்தாபிதம் செய்யப்பட்டு இரண்டாவது கால யாகமானது மாலையிலே 6 மணிக்கு நடைபெற்று ஆரம்பித்து மாலை 7:45 மணிக்கு மேலாக 8 மணிக்குள்ளார சுவாமி பிரதிஷ்டை செய்ய இருக்கின்றார்கள். அதனாலே பக்த கோடிகளும் தாய்மார்களும் மெய்யன்பர்களும் அண்ணன் தம்பிமார்களும் கலந்து கொண்டு பெருமாளுடைய அருளை பெறுமாறு வேண்டுகொள்கிறோம். திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு மேலாக 10:30 மணிக்குள்ளாக மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெறவுள்ளதால் பக்தவாதிகள் கலந்து கொண்டு அம்மன் அவருடைய அருள் பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். இப்பொழுது தலைவர் அவர்கள் உரையாற்றுவார்.
சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் வனவாசியில் இருக்கும் கார்த்திகை மகரிஷி கோத்திரம் அருளர் வம்சத்தின் தாயாதிகளின் அருள்மிகு ஸ்ரீ லக்ஷ்மி சமேத ஸ்ரீ வேட்றாய பெருமாள் சுவாமி ஆலய புனருத்தாரண அஷ்டபந்தன மகா சம்ரக்ஷணா மகா கும்பாபிஷேக விழா மற்றும் 60 கூடி சாமி கும்பிடுதல் விழா இது நடக்குது. இங்கே அனைவரும் வருகை தந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இங்கே நம் தலைவர் டிவி சந்திரசேகர் மற்றும் உபத்தலைவர் பேசுகிறார். எல்லாரும்
பொதுமக்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நம்ம சாமி கும்பிட்றது 60 கோடி சாமி கும்பிட்றது கும்பாபிஷேகம் இந்த விழா நடக்குது. ஜனங்களெல்லாம் வந்திருந்து சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆர் பழசு ಹೆಣ್ಣು ಮಕ್ಕಳು ಬೀಗರು ಎಲ್ಲರೂ ಬಂದು ಕಳ್ಕೊಬೇಕು. ಇದು ನಮಗೆ ಬಂದು ಉಲ್ಲಾಸ ಕೊಡಬೇಕು ಅದನ್ನೆಲ್ಲ ಎಲ್ಲರೂ ಕೇಳಿಕೊಂತಾನೆ. ಉಪತಲೈವರ್ ಆರ್ ಪಳನಿಸ್ವಾಮಿ, ಸೇಲಂ.
இந்த கும்பாபிஷேக விழாவிற்கும் 60 கோடி சாமி கும்பிடுதல் விழாவிற்கும் நமது தாயாதிகள் அனைவரும் மற்றும் எண்ணு மக்கள் சம்பந்திமார்கள் அனைவரும் வந்து சிறப்பித்து கொடுக்குமாறு துணைச் செயலாளர் சார்பாக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கிருஷ்ணராஜ் பேசுகிறேன். கண்டிப்பாக எல்லோரும் கலந்துக்கிட்டு நல்லா சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.
ಬೆಂಗಳೂರಲ್ಲಿದ್ದು ಮಾತಾಡಿರೋದು ಎಲ್ಲ ಹಬ್ಬಕ್ಕೆಲ್ಲ 60 ಕೋಡಿ ಮತ್ತು ಕುಂಭಾಭಿಷೇಕ ಎಲ್ಲ ಬಂದು ಸೇರಬೇಕು. ಬಂದು ಎಲ್ಲ ಸೇರ್ಪಡೆ ಮಾಡಿಕೊಂಡ ಬೀಗರು ಹೆಣ್ಣು ಮಕ್ಕಳೆಲ್ಲ ಸಾರ್ಬಿ ಸಾರ್ಬಿ ಕೇಳ್ತೀನಿ.
வனவாசி வேட்றாய பெருமாள் வேட்றாய கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக ನಡೆದಂತ ನಮ್ಮ ಊರು ಜನ ಮಕ್ಕಳು, ಹೆಣ್ಣು ಮಕ್ಕಳು, ಬೀಗರು ஆனால் ಎಲ್ಲರನ್ನೂ ಅವಶ್ಯ ಕಲಕಂಬಾದಲ್ಲಿ ನಾವು ಕಮಿಟಿಯಾರ್ சார்பாங்க, நம்ம அண்ணத்தம்மர் சார்பாங்க எல்லாருன்னு கேள்விக்குமுத்துறேன். எல்லாரும் அவசியம் வந்து கலக்கும்பேக்குன்னு கேள்விக்குமுத்துறேன்டா.
சேலம் sri bakthi tv சேனலை நீங்க மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.